ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று 12/6/2025, 369. இன்று Miracle day. பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு தேவைப்படும். அவசரமாக பணம் தேவைப்படுகிறது என்றால் யார்கிட்டையும் கேட்க முடியாது. அப்பொழுது இந்த தேவதையை கூப்பிட்டால் மட்டும் போதும். இந்த தேவதை தான் நித்திகா தேவதை. இவங்க பணத்துக்கான ஒரு தேவதை என்று சொல்லப்படுகிறது. சரியான முறைப்படி நாம் சொல்லி ஒரு மெத்தடில் நாம் சொல்லுகின்ற பொழுது கண்டிப்பாக 24 மணி நேரத்தில் நாம் எதிர்பார்த்த தொகை நம் கைக்கு வந்து சேரும். அதற்காக 1 கோடி வேண்டும் என்று கேட்கக்கூடாது. நமக்கு நியாயமான முறையில் அவசரத்திற்கு என்ன தேவைப்படுகிறதோ அப்பொழுது இந்த தேவதையின் பெயரை உச்சரித்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த தேவதையை கூப்பிட்டால் உடனே வந்து உதவி செய்வார்கள். அந்த தேவதையின் சிம்பிளை பார்த்துவிட்டு இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும். Nithika magic begins now, Nithika magic begins now என்ற வார்த்தையை 3 மணிக்கு 3 முறையும், 6 மணிக்கு 6 முறையும், 9 மணிக்கு 9 முறையும், அதாவது 3 மணிக்கு 3 முறையும், 6 மணிக்கு 6 முறையும், 9 மணிக்கு 9 முறையும் உச்சரித்து கொண்டே மனதார நம்பிக்கையோடு வேண்டும் பொழுது இந்த தேவதை ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு உதவி செய்வார். நித்திகா தேவதையை அவசர பண தேவைக்கு இந்த வார்த்தையை உச்சரித்து பலன் பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.